Hello guys, நான் உங்கள் சித்ரபாண்டி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா class ten standard chapter two numbers and sequence exercise two point one question number nine. A positive integer when divided by eighty eight gives the remainder sixty one சொல்லியிருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு நம்பர், அந்த நம்பர் வந்து divided by eighty eight, eighty எயிட்டால் divide பண்ணுறாங்க. அந்த நம்பர் என்னன்னு தெரியல, அதனால நம்ம அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். ஸோ எக்ஸ்ன்ற நம்பரை எயிட்டி எயிட்டால் டிவைட் பண்ணுறாங்க. அப்போ வந்து கோஷன்ட் என்ன வருதுன்னு அவங்களுக்கும் தெரியல, ஏதோ ஒன்று வருதுன்னு நம்ம வச்சுக்கலாம். ரிமைண்டர் மட்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரிமைண்டர் எவ்வளோனா சிக்ஸ்டி ஒன்றது ரிமைண்டராக கொடுக்குதான். ஓகே, இப்போ கொஸ்டின் என்ன அப்படின்னா அதே நம்பர், அதே எக்ஸ்ன்ற நம்பர், ஓகே, லெவனால் டிவைட் ஆகிறப்ப அதுவும் ஏதோ ஒரு நம்பரால் மல்டிபிள் ஆகுது. ஸோ அதால் டிவைட் பண்ணுறப்ப, லெவனால் டிவைட் பண்ணுறப்ப ரிமைண்டர் என்னவா இருக்கும் அப்படின்றது தான் கொஷின். ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினை ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த எயிட்டி எயிட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எயிட்டி எயிட்ன்றது ஆல்ரெடி வந்து அதால் டிவைட் பண்ணிட்டாங்க, கரெக்டாக? அப்படி பண்ணுறப்போ சிக்ஸ்டி ஒன்ன்றது பேலன்ஸ். ஏன்னா சிக்ஸ்டி ஒன்ல வந்து எயிட்டி எயிட் போகாது, அதனால கம்பல்சரி நம்ம இதோட ஸ்டாப் பண்ணிட்டு எயிட்டி எயிட்டை தான் எடுத்துப்போம். Right, okay. இப்போ ரெண்டாவதா எப்படி பார்க்கலாம் அப்படின்னா இந்த லெவன் இருக்கு பார்த்தீங்களா, லெவனால அதே நம்பரை டிவைட் பண்றாங்க. அதே நம்பரை டிவைட் பண்றாங்கன்னா ஆல்ரெடி எயிட்டி எயிட்டால பண்ண வரைக்கும் அது போயிடும், கரெக்டா? இந்த லெவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பருக்கு சாட்டிஸ்ஃபை ஆகிடும், இது ஃபுல்லாக வந்து டிவைட் ஆகிடும், ரிமைண்டர் வந்து ஜீரோ கொடுத்துரும். ஸோ இதுக்கு பிரச்சனை இல்லை. இந்த சிக்ஸ்டி ஒன்ல ஆல்ரெடி நமக்கு எயிட்டி எயிட் இருந்தது, அதனால நம்ம சிக்ஸ்டி ஒன்னை டச் பண்ண முடியல, கரெக்டா? ஏன்னா எயிட்டி எயிட் வந்து சிக்ஸ்டி ஒன்னை விட பெருசு. ஆனால் இந்த லெவனால இப்போ பண்ணுறோம். அப்போ நம்ம வெறும் சிக்ஸ்டி ஒனுக்கு மட்டும் இந்த லெவனை பண்ணிட்டு பேலன்ஸ் எவ்வளோ கிடைக்குதுன்றதை பார்த்து சொன்னால் போதும். ஓகே, புரிஞ்சுதா? ஸோ இதுதான் நம்ம பண்ண போகிற டாஸ்க்கு. ரொம்ப சிம்பிள் தான், ஜஸ்ட் உங்களுக்கு புரிய வைக்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரைட், ஆல்ரெடி எயிட்டி எயிட்டால பண்ணோம், சிக்ஸ்டி ஒன் கிடச்சிது. ஏன்னா சிக்ஸ்டி ஒன் வந்து எயிட்டி எயிட்டை விட சின்ன நம்பர், அதனால அதுக்கு மேலே நம்மளால போட முடியல. ஆனால் அதே நம்பரை இப்போ நம்ம லெவனால பண்ணுறப்ப இந்த எயிட்டி எயிட்டால ஆல்ரெடி பண்ணிட்டோம், இதை விட்டுருங்க. இந்த சிக்ஸ்டி ஒன்னை திரும்ப நம்ம லெவனால பண்ணால் அதில் எவ்வளோ ரிமைண்டர் கிடைக்குதோ அதுதான் நம்மளுக்கு ஃபைனல் ஆன்சர். புரிஞ்சுதா? ஸோ அதுதான் நம்ம பண்ண போகிறோம். சிக்ஸ்டி ஒன் அதால் பண்ணுறோம், லெவனால டிவைட் பண்ணுறோம், பேலன்ஸ் எவ்வளோ கிடைக்குது அண்ட் ரிமைண்டர் எவ்வளோ கிடைக்குது அதான்றதை நம்ம பார்க்கணும். ஸோ லெவனால் மல்டிபிள் பண்ணிங்கன்னா எத்தனை டைம் பண்ணலாம்? ஃபைவ் டைம்ஸ் பண்ணலாம், கரெக்டாக? ஃபிஃப்டி ஃபைவ் கிடைக்கும். பேலன்ஸ் எவ்வளோ? சிக்ஸ். ரிமைண்டர் வந்து எவ்வளோ? சிக்ஸ். அப்போது அதே நம்பரை லெவனால் டிவைட் பண்ணுறப்ப நமக்கு ரிமைண்டர் என்ன கிடைக்குது? ரிமைண்டர் ஈக்குவல் டு நமக்கு கிடைக்கிறது சிக்ஸ். ஓகே, ஆல்ரெடி பண்ணுறப்ப அது நம்ம கிடைச்சது வந்து சிக்ஸ்டி ஒன்னு, ஏன்னா எயிட்டி எயிட்டால் டிவைட் பண்ணோம். இப்போ நம்ம சின்ன நம்பரால் பண்ணுறோம், லெவனால் டிவைட் பண்ணுறோம். அப்படி பண்ணுறப்ப நமக்கு இன்னும் கொஞ்சம் கம்மியாகி வெறும் சிக்ஸ் தான் கிடைக்கும். ஓகேவா? புரிஞ்சுதா? Thank you.